நம்ம சாலியா சீட்ஸ்க்காக வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சர் வீடியோவே லாங் வீடியோ 3, அது மட்டும் இல்லாம ஷார்ட்ஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா 2-3 ஷார்ட்ஸ் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். லாங் வீடியோ பத்தி ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது மேரேஜ் பண்ணவங்க மட்டும் தான் இது வந்து சாப்பிடணுமா, எனக்கு வந்து மேரேஜ் ஆகல, எனக்கு வந்து ஹேர் லாஸ், ஹெச்பி லெவல் வந்து பாத்தீங்கன்னா லோவா இருக்கு, பீரியட்ஸ் ப்ராப்ளமும் வந்து இருக்கு, எனக்கு 21 வயசு தான் ஆகுது சிஸ்டர் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இது நான் சாப்பிடலாமா, சாப்பிடணும்னா எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க சிஸ்டர் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், ரிப்ளை பண்ணுங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. உங்கள நிறைய பேருக்கு இந்த டவுட் வந்து வந்திருக்கும். அந்த டவுட் வந்து பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி கிளியர் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதாவது எங்க ஊர்ல வந்து பெண் பிள்ளைங்க எப்ப வயசுக்கு வராங்களோ அப்பல இருந்தே இந்த மருந்தெல்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பீரியட்ஸ் ப்ராப்ளம் வந்து இருக்கு அப்படின்னா கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு நான் லாங் வீடியோலயும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரீசெண்டா போட்ட வீடியோஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டே தான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா, நீங்க வயசுக்கு வந்ததுல இருந்து இந்த ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா இப்போல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் சரி பண்றதுக்கு சாலியா சீடை இந்த மாதிரி உருண்டையாவே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நாள் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. 1 மந்த் வந்து எடுத்துக்கோங்க. பீரியட்ஸ் வரும்போது 3 நாளைக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. 1 மந்த்லயே உங்களோட பீரியட்ஸ் ப்ராப்ளம் எல்லாமே வந்து சரியாயிரும். நிறைய பேர் பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கே இது தெரியும்னு நினைக்கிறேன். மேரேஜுக்கு முன்னாடியே pcod problem இருக்கு, irregular periods problem இருக்கு அப்படின்னா மேரேஜுக்கு முன்னாடியே அந்த ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ணிருங்க. அப்பதான் நீங்க பேபிக்குன்னு ட்ரை பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா வந்து பிரெக்னென்ட் ஆக முடியும். இதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட மருந்து பொடியுமே வந்து இருக்கு. மருந்து பொடி வந்து பாத்தீங்கன்னா உங்க கர்ப்பப்பையை நல்லா பலமாக்கி பீரியட்ஸ் ப்ராப்ளம் எதுவுமே வரவிடாம தடுக்கும். மருந்து பொடி பொறுத்த வர வந்து பாத்தீங்கன்னா நீங்க மாசத்துல 2ல இருந்து 3 நாள் வரை நீங்க வந்து எடுத்துக்கலாம். அதுவும் பீரியட்ஸ் வந்த நாட்களை நீங்க எடுத்துக்கும் போது இன்னுமே எஃபெக்டிவா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்குமே நம்மளோட சாலியா பவுடர் அதோட வந்து பாத்தீங்கன்னா மருந்து பொடியும் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுக்குறேன், Whatsapp பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.